மார்க்கம் தடுத்தவற்றை, ஹராமாக்கியவற்றை உண்ணுதல், சாப்பிடுதல். புகாரில் இந்த செய்தி ஆரம்பத்திலே வருகிறது. 7வது எண்ணிலே இந்த செய்தி இடம்பெறுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், யஅதி அலன் நாசி ஸமானுன், மக்களுக்கு மத்தியில் ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படி என்று சொன்னால், லா யுபாலில் மர்உ மா அகத மின்ஹு அமினல் ஹலாலி அம் மினல் ஹராம். ஒருவன் எதை பொருட்படுத்த மாட்டான் என்று சொன்னால், எனக்கு இந்த பொருளாதாரம் ஹலாலான முறையில் வந்ததா ஹராமான முறையில் வந்ததா என்பதையெல்லாம் அவன் பொருட்படுத்த மாட்டான். அதெல்லாம் என்ன செய்ய மாட்டான், பொருட்படுத்த மாட்டான். அவனுக்கு அந்த பொருளாதாரம் செல்வம் வந்து விட்டால் போதும் என்ற ஒரு நிலை வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுக்கு வந்து ஏன்னா அவனது நோக்கம் உலகம், உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள், ஆடம்பரங்கள், சுகபோகங்கள், இவைகள் தான் அவனது உள்ளத்தில் மேலோங்கி விடும் போது அவனுடைய முழுமையான நோக்கம் பொருளாதாரம். அப்ப அந்த பொருளாதாரம் வருகின்ற வழிகளை அவன் என்ன செய்ய மாட்டான், பொருட்படுத்த மாட்டான். அது ஹலாலாக வருகிறதா ஹராமாக வருகிறதா என்று நீங்க எடுத்து பாருங்க. அதாவது என்ன செய்யப்படும், நிறைய பெயர்கள் மாற்றப்படும். அதற்கு பெயர்கள் மாற்றப்பட்டு அது வந்து அதன் மூலம் ஹலால் ஆக்கப்படும். உதாரணமாக வட்டி என்ற பெயர் இருந்தாதான் பிரச்சனை. அப்ப என்ன செய்யலாம், அதற்கு வேற ஏதாவது ஒரு பெயரை மாற்றலாம், கமிஷன் என்றோ அல்லது வேற ஏதாவது பெயர்கள், அதற்கு என்ன செய்யப்படும், பெயர்கள் மாற்றப்படும். இப்படியாக என்று நாம் பல விஷயங்களை பார்க்கிறோம். இது ஒரு பெரும் ஃபித்னா, குழப்பம். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி என்னவென்று சொன்னால், என்ன செய்யப்படுவது, பெயர்கள் மாற்றப்படுதல். பெயர்கள் மாற்றப்பட்டு அவைகள் என்ன செய்யப்படுகின்றன, அவைகள் ஹலாலாக்கப்படுகின்றன. அப்ப இப்ப இந்த ஒரு மோசமான நிலை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் பல நியாயங்களை கற்பித்துக் கொண்டு இவைகளை ஹலாலாக்க முயல்கின்ற நிலைகளை பார்க்கிறோம். அப்ப இது என் அருமையான சகோதரர்களே, நாம் நிதர்சனமாக கண்கூடாக இவற்றை பார்க்கிறோம். ஹலால் ஹராம் என்பதெல்லாம் எந்த அளவு இன்று மக்கள் இதை பொருட்படுத்துகிறார்கள். நிறைய பேர் அதெல்லாம் பார்க்க விருப்பம் கிடையாது. அவைகளெல்லாம் அவங்க என்னது, அவைகளை பார்ப்பதற்கெல்லாம் அவர்கள் தயாரில்லை, அவைகளை கண்டுகொள்வதில்லை. எனக்கு இந்த பொருளாதாரம் ஹலாலான முறையில் வருதா ஹராமான முறையில் வருதா என்பதையெல்லாம் நிறைய பேர் என்ன செய்வதில்லை, சிந்திக்க தயாரில்லை. இந்த நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே,